இப்படியெல்லாமா tattoo போடுவாங்க அப்படின்னு பலரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இந்த விஷயம். திருச்சியில பாடி மாடிஃபிகேஷன் அப்படிங்கிற பேர்ல நூதன முறையில ஆபரேஷன் செஞ்சுட்டு இருந்த tattoo ஆர்டிஸ்ட தாமா முன் வந்து போலீசார் இப்போ கைது செஞ்சிருக்காங்க. திருச்சி மேலசிந்தாமணி பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் tattoo சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இந்த நிலையில பாடி மாடிஃபிகேஷன் அப்படிங்கிற பேர்ல நூதனமான முறையில நாக்க ரெண்டா கிழித்து நாக்குக்கு வண்ணம் தீட்டுறது, கண்களுக்குள்ள வண்ணம் தீட்டுறது மாதிரியான ஆபரேஷன்களை செஞ்சு சமூக வலைதளங்கள்ல அது தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டிருந்தாரு. முன்னதா தன்னை இது போன்ற மாற்றங்களுக்கு உட்படுத்தி கொண்ட அந்த இளைஞர் தன்னுடைய வீடியோவை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டு, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொள்ளலாம், அப்படி செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு நீங்க தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பலரும் அவர்கிட்ட நாக்க ரெண்டா கிழிச்சு வண்ணம் தீட்டிக் கொள்ளக்கூடிய ஆபரேஷனையும் செஞ்சுக்கிறாங்க. இந்த வீடியோக்களும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு புகார்களும் குவிய ஆரம்பிச்சது. மருத்துவ கட்டுப்பாடுகளை மீறி இத மாதிரி நூதனமான ஆபத்தான அறுவை சிகிச்சையை மேற்கொண்டுருக்காங்க. இந்த இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்ல வழிகாட்டுது அப்படின்னு பலரும் புகார் கொடுக்க இளைஞர்களை போலீசார் இப்போ கைது செஞ்சிருக்காங்க. இவங்க மீது 7 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு போலீசார் விசாரணையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?